حي على الفلاح.
ரசூலுல்லாஹ்வை போல ஒரு பார்வை சக்தி இந்த உலகத்தில் அல்லாஹ் யாருக்கும் கொடுக்கல. எப்படி பார்க்க சுபஹானல்லாஹ், பூமியிலையும் தான் வானத்திலையும் தான். சொர்க்கத்தை நரகத்தை அதுல அதாபு செய்யப்படுறவர்களை பார்த்துட்டு வந்த கண் அது. அது மாத்திரமல்ல, உலகத்துல போறாங்க, ரெண்டு கபரு, ஒட்டகம் மிளறுது. சொன்னாங்க இந்த ரெண்டு கபராளிகளுக்கும் வேதனை செய்யப்படுது. நம்ம கேளுமா சொல்லுங்களேன், இனி யாராவது இருக்கிறீங்களா? ஒரு கபருக்கு கொண்டு போய் காட்டுறேன், அந்த கபருக்குள்ள வேதனை நடக்குதா சொர்க்கத்தின் பூஞ்சல சொல்ல முடியுமா? தோண்டினாலும் விளங்காது, தோண்டினாலும் விளங்காது. சரி, நானும் விலகினோம் நீங்களும் விலகினோம். இந்த உலகத்தில் இருக்கிற விஞ்ஞானிகளை அழைப்போமே, பெரும் பெரும் நாசாவுக்கு எங்கெங்கேயோ போறவர்களை அழைப்போமே, அவர்களுக்கு சொல்லுவோமா கபர்ல என்ன இருக்குது சொல்ல சொல்லி முடியுமா இந்த உலகத்துல யாருக்காவது? முடியாது சோதர்களே. கபூர்ல அதாபு நடக்குதுன்னு மாத்திரம் சொல்லல, ஏன் அதாபு அதையும் சொன்னாங்க. முடியுமா? ஏன் அதாபு அதையும் சொல்றாங்க. ஒன்னாவது என்ன, இந்த கபராளி அவர் இந்த உலகத்தில் அவருடைய வேலையே கோல் சொல்லி தெரிஞ்சதுதான், கோல் தான். நிறைய பேருக்கு அல்லாஹ் காப்பாத்த தொழில் கோல் சொல்ற, இங்க உள்ளது அங்க, அங்க உள்ளது இங்க. கேள்விப்பட்டா அவருக்கு தூக்கமே வராது, சொல்லியே ஆவோம். எத்தனையோ குடும்பங்கள் பிரிஞ்சு, எத்தனையோ கணவன் மனைவி பிரிஞ்சு, எத்தனையோ நண்பர்கள் பிரிஞ்சு. வயலுள்ளி குள்ளி ஹுமசத்தில் உமதா, அல்லாஹ் சொல்றான் கோல் சொல்லி திரிபவனுக்கு வயல் என்ற நரகம்ன்றான், நாசம் உண்டாகட்டும்ன்றான். மேலான பெரியார்களே, கோல் புறம், கோல் புறம், இந்த ரெண்டு மட்டும் இந்த உலகத்தில் இல்லை என்றால் இந்த உலகத்தில் இருக்கிற பிரச்சனையில 75 விதமான பிரச்சனை இல்லாம போயிடும். பிரச்சனையே இந்த கோலாலையும் புறத்தாலையும். கீபத் கீபத் இருக்கு இல்லையா, மத்தவன் குறைய பேசுறது லேசி இல்ல. இன்னைக்கு அதை யாரையும் விட்டு வைக்கல, யாரையும் அதை விட்டு வைக்கல. நாலு பேர் சேர்ந்துட்டா அஞ்சாவது ஒத்தண்ட பேச்ச பேசாத மஜ்மா ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவு. நாலு பேர் செஞ்சுட்டா அஞ்சாவது தெரியுமா அவனே எப்படி தெரியுமா அவன் லேசா நினைக்காத, அவன் சூரத்தை பார்த்து நீ ஏமாந்துராத, அவனுக்கு இன்னொரு மூஞ்சி இருக்கு அவனுக்கு, இவர் இது உனக்கு தேவையா? சரி, நாலு பேரை பேசினான். இப்ப ஒருத்தன் சொல்றான் எனக்கு வேலை இருக்கப்பா நான் போறேன். ஒருத்தன் எழுப்பி போயிட்டான். இப்ப மீதம் எத்தனை? மூணு. இந்த மூணு சேர்ந்து எழுப்பி போனானே அவனை பத்தி, இந்த போனானே மேப்படியா, அவன் எப்படியாவது தெரியுமா லேசாவன். அப்ப அவன் இப்ப உட்கார்ந்து பேசிக்கிட்டு தான் இருந்தான். இப்ப அவனை பத்தி அவன் போனானா இப்ப மூணு பேர் மிச்சம். இன்னொருத்த சொன்னா ஸ்கூலுக்கு வேலை இருக்கப்பா ஹாஸ்பிட்டல் போகணும், ரைட் நான் போவேன். அப்போ இவன் போனா மத்த ரெண்டு பேரும் மிஞ்சால அந்த ரெண்டு பேரும் இவர் போறாரு. இவர் எப்படி தெரியுமா போறதுல ஹஜ்ஜிக்கு வந்து உசுரலியா எடுத்தான் மனுஷனா இவன்.
நடக்குது இந்த உலகத்துல. போன தடவை ஹஜ்ஜிக்கு வந்து படுத்தின பாடு பெருசா பேசுறாரு. மேலான பெரியார் அதுதான் சில பேர் வந்து கபருஸ்தான்ல போய் உட்கார்ந்துருவாங்களாம். கபருக்கு பக்கத்துல உட்கார்ந்துருவோம். ஏன்? நான் எந்திரிச்சு போனா என்ன பலாய நீ கழுவ மாட்டேன், என்ன குறைய நீ பேச மாட்டே எந்த கபராளி கேட்டு போவாங்க. ஆக சோதரே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க. எவன் மத்தவன் குறையை பேசுவானோ அந்த குறையை இவனுக்கு செய்ய வைக்காம அல்லாஹ் இவனை மௌத்தாக்க மாட்டான். லேசி இல்லை. மேலான பெரியாளே சகோதரர்களே, அப்ப யக்கீன சீராயிக்கும். அல்லாஹ்வை கொண்டு நடக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், எவ்வளவு சம்பவங்கள் சுப்ஹானல்லாஹ் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்ப இந்த சஹாபில உறுதியை பாருங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா ஓதுறாரு. அந்த ஜெயில வச்சது என்ன பண்ணா, ஒரு 5000 ஆட்டை கொடுத்து அனுப்பிட்டான், மேய்ச்சிட்டு வான். அல்லாஹ் உள்ளத்துல சொந்தக்காரன். அவர் 5000 ஆட்டை மேய்ச்சி மேய்ச்சி அப்படியே மதீனாக்கு வந்துட்டார். மதீனாக்கு வந்துட்டார். புள்ள வந்துருச்சு, எக்ஸ்ட்ரா 5000 ஆடு வந்திருக்கு. உடனே தன்னுடைய மகனை கட்டி அணைத்து அரவணைத்து ஓடோடி போறாரு. யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு என்ன புள்ள வந்துட்டா, என் புள்ள வந்துட்டா, அல்ஹம்துலில்லாஹ், வேற ஒண்ணும் செய்யல, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். மேலான பெரியார்களே, நான் ஆரம்பத்திலே சொன்னேன், உள்ளத்துல இறக்கிக்கோங்க இந்த விஷயங்களை. நம்ம சில பேர் சொல்றாங்க, துவாவை நம்பி சரி வராதான், ஃபீல்டுக்கு இறங்கணுமா. இவர் இறங்க போறாரு, எங்க இறங்க போறானோ தெரியல. துவா, தொழுகை, பொறுமை இதெல்லாம் இப்ப சரி வராதா, இறங்கணுமா, எங்க இறங்குறதா தெரியல, இறங்கணும். மேலான பெரியார்களே, அப்படி சொல்லிராய், இந்த வார்த்தை வந்துடக்கூடாது, என்ன வந்துடக்கூடாது. அல்லாஹ் வாக்குறுதி மாறுபவன் அல்ல. மேலான பெரியாரே சோதரர்களே, இப்ப போய் கேட்கிறாரு, யார சொல்லலாம், என் புள்ள சரி, ஆனா இந்த 5000 ஆடு வந்துச்சே, இது ஹராமா ஹலாலா? பாத்தீங்களா, நான் ஓதின லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா வீணா போகல, அல்ஹம்துலில்லாஹ் ஆட்டை விட்டு கொண்டு போகல. நிறைய பேர் தானே, நான் தொழுத தஹஜ்ஜத் மாஷா அல்லாஹ் வீணா போகல, சேப்பில போட்டு வீட்டுக்கு போறார். சொல்ல கஷ்டமான நேரத்துல வரக்கூடியதையும் ஹராமா ஹலாலா பாத்துருங்க. அல்லாஹ்வோட உதவின்னு வீட்டு கொண்டு போயிடவானா. ஒருத்தர் கால் பண்ணாரு, ஹசரத் ஒரு பேஸ் ஒன்று புறக்கினேன், ஹராமா ஹலாலா? பேஸ் புறக்கினா அதை எப்படி ஹராம் ஹலாலா எப்படி ஏன் கேக்குறீங்க? இல்ல, அதுல ஒரு 3000 ரூபாய் காசு இருந்துச்சு, அதைத்தான் நான் கேட்கிறேன். நசரத் தம்பி, புறக்கின பேஸ் ஹலால் ஆகாது, ஏன் எப்படி உங்களுக்கு ஹலால்றீங்க? இல்ல ஹசரத், நான் ஒரு வாரமா யா அல்லாஹ் ஒரு 3000 ரூபாய் தாயா அல்லாஹ், 3000 ரூபாய் தாயா அல்லாஹ் துவா செஞ்சுக்கிட்டே இருந்தேன் ஹசரத், ஒரு பேஸ் கிடைச்சி, ஆனா 3000 ரூபாய் தான் இருந்துச்சு. அவன் அல்லாட 3000 தானே கேட்டேன், சரியா வச்சுட்டான். அவசரப்படாதீங்க வாப்பா, இந்த 3000 ரூபாய் உங்களுக்கு தான் எப்படி தெரியும் ஹசரத்? அந்த பேசுக்குள்ள விசிட்டிங் காட்டும் இல்ல, ஐடென்டி காட்டும் இல்ல, ஒன்றுமே இல்ல, காசு மாத்திரம் தான் இருக்கு. அப்ப எனக்கு தானே.
அப்ப இப்ப இவருக்கு வேணும் எப்படியா ஹலால் ஆக்கிறேன். நான் சொன்னேன், சரி தம்பி கொஞ்சம் இருங்க, இஸ்மாயில் ஹசரத் பக்கத்துல இருக்கிறார், நான் அவர்கிட்ட கேட்டு இஸ்மாயில் ஹசரத்தா அவரு தான் ஒரு துவாவை சொல்லி தந்தாரு, அதை ஓதிதான் கேட்டேன் நான். போச்சா? இப்ப அதுலயும் மாட்டி தப்பிக்க முடியாது. நானும் போல போடுறேன், யோக்கரை போடுறேன், அப்படி போடுறேன், அவன் கலீனா பேட்டிங் பண்றான், பண்ணி பண்ணி இல்ல இல்ல அப்படி இப்படி. இப்ப என்னப்பா இவன் என்ன சொன்னாலும் மசங்கராயில ஹசரத்துல பேரை சொன்னா அவரும் துவா சொல்லி தந்தாராம், அதை ஓதி தான் கேட்டானா. சரி, இப்ப வேற வழியில மஃபாஸ் முஃப்தி இருந்தாங்க, அவர்கிட்ட போனை கொடுத்தேன். ஹசரத் இப்படித்தான் கேட்கிறாரு, போன விஷயத்தை ஹராம் தொற்றாதண்டார், தொற்றாதண்டார். முஃப்திமார் சொன்னா சரி, நம்ம சாதாரண ஆளு. கண்ணியமானவர்களே, அப்ப கஷ்டமான நேரத்திலே ஹலால்னு வீட்டுக்கு போயிடாதீங்க. அந்த சஹாபிக்கு தங்க நாணயத்தை எலி கொண்டு வந்து போட்டுச்சு இல்லையா, அந்த தங்க நாணயத்தை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போனதா சரித்திரம் இல்லை. அவர் அதை எடுத்துக்கொண்டு ரசூலுல்லாஹ் தான் போனாரு, ரசூலுல்லாஹ் தான் போனார். யா ரசூலல்லாஹ், இப்படி வந்துச்சு அப்படி வந்துச்சு, அப்படியா நீ பொந்துல கைய போட்டியா, இது ஆசை வச்சியா, ரெண்டுமே இல்லையா, இது அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து உனக்கு வந்தது ஹலால். மேலான பெரியாரே, இந்த சஹாபி கேட்கிறாரு, இது ஹராமா ஹலாலா? பாத்தீங்களா? அதே மாதிரி அலி அல்லாஹ் தஆலா அவங்க வீட்டுல நோம்பா இருந்தாங்க, சரியான சிரமம் கஷ்டம், நோம்பு திறக்க ஒன்றும் இல்ல. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு துணியை கொடுத்தாங்க, போய் வித்துட்டு வாங்கண்டு. அதை வித்துட்டு வந்தாங்க, ஒரு 6 திர்ஹம் கிடைச்சிச்சு. சந்தோஷமா வர்ற நேரம் இப்பதான் ஒரு சோதனை வருது. அல்லாஹ் அல்லாஹ் பாக்குறான், தீனா துனியாவா. ஒரு ஏழை வந்து கேட்டார், இருக்கிறது 6 மட்டும்தான், அங்க குடும்பம் பசியிலே, குடுக்கிறதா வீடு கொண்டு போறதா? சரி, ஈமான் உள்ளவங்க அப்ப எப்ப எந்த சோதனையும் தோத்துற மாட்டாங்க, கொடுத்துட்டாங்க, எடுத்துட்டு போ. மேலான பெரியாலே சோதனை, அல்லாஹ் ஒரு காலமும் கைவிட மாட்டான். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு 5 ஆடு கேட்டு போனாங்க. 5 ஆடு வேணுமா ஃபாத்திமா? இப்பதான் 5 துவா வந்திருக்கு, அந்த துவா வேணுமா? 5 துவா வேணுமா? 5 ஆடு வேணுமா? அந்த பரிசுத்தமான தாய் 5 துவாவை தேர்ந்தெடுத்தா அல்லாஹ் எப்படி குடும்பத்துல பறக்க செஞ்சாண்டா, 5 ஆட்டை விட்டாங்க 5 துவாவுக்காக. அல்லாஹ் என்ன செஞ்சா, அவங்களோட பிள்ளைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ஒரு நாளைக்கு 5000 ஆடு சதக்கா கொடுப்பாங்க. நான் 5000 கொடுத்தா தம்பி வந்து 6000, தம்பி 6000 கொடுத்தா நான் 7000, போட்டி போட்டு ஆயிரக்கணக்கான ஆடுகளை பிள்ளைகள் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கிறாங்க. ஆனா அந்த தாய் அன்று 5 ஆடு வேணாம், 5 துவா எடுத்துக்கிட்டு வந்தா. அல்லாஹ் கைவிட மாட்டான். சோதனைகள் அனுப்புறது அல்லாஹ், ஆனா அல்லாஹ் கைவிட மாட்டான். மேலான பெரியாளி சோதனைகளே, இப்ப ரொம்ப கஷ்டமா கவலையா வாராங்க, இருக்கிற 6 திருகமும் போயிருச்சு.
ஒரு அழகான மனிதர் வந்தார். அஸ்ஸலாமு அலைக்கும் வஅலைக்கும் அஸ்ஸலாம். அழகான ஒரு ஒட்டகத்தை கொண்டு வந்தார். அப்ப இப்படியே பார்த்தாங்க அல்லாஹ் தஆலா. அவர் கேட்டார், என்ன பாக்குறீங்க, இதை வாங்குற திட்டம் ஏதாவது இருக்கா? அலில்லா சொன்னாங்க, திட்டம்டா இருக்கா, ஆனா துட்டு இல்லைன்னா. வாங்குற திட்டம் இருக்கு, நல்ல ஒரு ஒட்டகம் வாங்கி நல்ல ஒரு வியாபாரம் பார்க்கலாம், காசு இல்லையே. சொன்னாரு, தேவையில்லை, 100 திருகம் தாங்க, நீங்க வித்தா தாங்க. எடுத்துட்டு போறாரு. இன்னொரு அழகான மனிதர், அழகான உருவம், அஸ்ஸலாமு அலைக்கும் வஅலைக்கும் அஸ்ஸலாம். நாங்க அவர் கேட்டா, இந்த ஒட்டகத்தை விற்கிறீங்களா? ஆமா. எவ்வளவு? நீங்க சொல்லுங்களே. 160 திருகம் தரட்டுமா? பார்த்தாங்க, மாஷா அல்லாஹ், 6 கொடுத்து அல்லாஹ் 60 தந்துட்டான். உடனே வித்தாங்க, வந்தாங்க, அந்த சொந்தக்காரருக்கு 100 திருகத்தை கொடுத்தாங்க, 60 மிச்சம். அதை எடுத்துக்கிட்டு வந்தாங்க வீட்டுக்கு. விந்து மனைவிட மடியில போட்டாங்க. பாத்திமா, உனக்கு என்ன வேணுமா இருந்தாலும் வாங்க, ஒரு 6000 அல்லது 60,000 பொறுமதியான காசு நம்முடைய மனைவியில மடியில போட்டேன்னு வைங்க, என்ன செய்வா? துவா முழங்குமா இல்லையா? சுபஹானல்லாஹ், யா அல்லாஹ், என்ன மாப்பிள்ளை ஹயாத்தை நீளமாக்கியா அல்லாஹ், என்ன மாப்பிள்ளை ஹயாத்தை நீளமாக்கியா அல்லாஹ், இப்படிப்பட்ட நல்ல காரியம் செய்ய மாட்டாயா அல்லாஹ், செஞ்சுட்டாயா அல்லாஹ், 60,000 ரூபாய் கொட்டிட்டானே துவா செய்யக்கொள்ள மாப்பிள்ளைக்கு ஆச்சரியம், பொஞ்சாதியான் இப்படி துவா செய்யறா. இது உலகத்து வளமை. கன்னிவாலே பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாட முகம் சிவக்குது. அவங்க சொல்றாங்க, நான் தந்த துணி இவ்வளவு காசுக்கு போவாதே, இது எங்கால? அல்லாஹ் சொல்றாங்க, உண்மைதான், இப்படிதான் 6 தான் கிடைச்சி, இப்படி வித்தேன் வாங்கினேன், 60 ரூபாய் கிடைச்சி, அந்த காசு தான் இது. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்களா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கிற காலம், அவங்க இருக்கிறாங்க, ஹயாத்தோடு இருக்கிறாங்க, இந்த செய்தியை போய் ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லி அவர்கள் ஹலால் என்று சொல்லாத வரை அல்லாஹ் மேல சத்தியமா இந்த பணத்தை தொடமாட்டேன். மேலான பெரியார்களே, விளையாட்டு இல்லை, விளையாட்டு இல்லை. வயிற்றுள்ளுக்கு போறத லேசா நினைக்காதீங்க. நிரப்பக்கூடிய பாத்திரத்துல மகா மோசமான பாத்திரம் வயிறு. எவன் வயிற்றுக்குள்ள என்ன போகுது என்பதை பொருட்படுத்தவில்லையோ அல்லாஹ் அவனை எந்த நரகத்தில் போடுவது என்பதையும் பொருட்படுத்த மாட்டான். அவுலியாக்களின் தலைவர் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவங்ககிட்ட போய் ஒரு முரீது கேட்டாராம், ஷேகே, எனக்கு எப்ப பார்த்தாலும் விபச்சாரம் செய்யணும்னே தோன்றுது, மனசுல கெட்டதுதான் வருது, நல்லது வருது இல்லையே. ஹராத்த செய், ஹராத்த செய். கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் சொன்னாங்களா, ஹோண்ட உடம்புக்கு ஹராமான சாப்பாடு போயிருச்சு, ஹராமான ரத்தம் கலந்துருச்சு, அந்த ஹராமான சாப்பாடால ஹராமான இந்திரியம் உண்டாயிருச்சு. ஹராமான இந்திரியம் உண்டானா அது ஹராத்துல தானே போகும். இதுல என்ன தத்துவம் இருக்கு? ஹலாலான சாப்பாடால் உண்டாகக்கூடிய இந்திரியம் அது ஹலாலாதான் போகும். ஹராமான சாப்பாடுல வர்ற இந்திரியம் அது ஹராத்தை தான் தேடி போகும். அதுதான் உன்னோட உடம்புக்கு ஹராம் கலப்பட்டுட்டு அதனால தான் விபச்சாரம் செய்யணும்டே தோணுதுன்னா. மேலான பெரிய லேசி இல்லை, சாப்பாட்டுக்கு அமலுக்கு ரொம்ப தொடர்பு இருக்கு. அதுதான் அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹன்னாஸ் குலூ மினத் தய்யிபாத், ஹலாலானதை சாப்பிடுங்க.
சுத்தமானது சாப்பிடுங்க. அந்த காலத்துல மனைவிமார் என்ன சொல்லுவாங்க? கணவன்மாரே போங்க, ஹராத்த மட்டும் கொண்டு வந்துறாங்க, வீட்டுக்குள்ள ஹராத்த கொண்டு வந்துறாங்க. ஹராத்த கொண்டு வந்து என்னையும் என்னுடைய பிள்ளைகளையும் நரகத்துடைய கொடிகட்டை ஆக்கிறாங்க. கிடைக்கலையா பரவாயில்லை, நாங்க பொறுமையா இருக்கிறோம். மனைவிமார் சொன்னது நேர் மாற்றமா இன்னைக்கு மனைவிமார் சொல்றாங்க, எப்படியாவது கொண்டா, எப்படியாவது கொண்டு வராம வீட்டுக்குள்ள வந்துறாரு. நீ மாப்பிள்ளை என்ன செய்வான்? ஹராத்தையும் பார்க்க மாட்டான், ஹலாலையும் பார்க்க மாட்டான். ஆக மேலான பெரியாலே சகோதரர்களே, கஷ்டமான நேரத்தில் வரக்கூடிய உதவிகளையும் அதை பாருங்க, இது அல்லாத புறத்துல வருதா, இது ஹராமா ஹலாலா, கண்டிப்பா யோசி.